வணக்கம். பிரசவ காலம் டேட் நெருங்கும் போது இடிடி எக்ஸ்பெக்டட் டேட் ஆஃப் டெலிவரின்னு சொல்லுவோம். நம்ம பிரசவ டேட் டாக்டர் குறிச்சு கொடுத்து கொடுத்துருப்பாங்க. அது நெருங்கும் போதே என்ன ஆகும் அப்படின்னா, அவங்களுக்கு ஒரு முப்பத்தாறு வாரங்களுக்கு மேலேயே முதல் குழந்தையா இருந்தாங்கன்னா ஒரு சூட்டு வலின்னு சொல்லுவோம், ஃபால்ஸ் லேபர் பெயின்ஸ், அது வந்து ஸ்டார்ட் ஆயிரும். அப்ப அவங்க அடிக்கடி வந்து டாக்டரை பார்ப்பாங்க, ஒரு பயந்துட்டே இருப்பாங்க. இந்த நம்ம இப்ப தூரத்துல இருக்காங்க, ஹாஸ்பிட்டல் வர ஒரு one hour one and half hours, அது நாங்க நைட்லாம் வந்தா நாங்க என்ன பண்றது மேடம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்கன்னா நம்ம அவங்களுக்கு சொல்லிக் கொடுக்கணும். எப்படி வந்து ஃபால்ஸ் பெயின்ஸையும் ட்ரூ லேபர் பெயின்ஸ், சுகப்பிரசவத்தோட வலியை நம்ம எப்படி டிஃப்ரென்ஷியேட் பண்ணிக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நார்மல் சூட்டு வலியா இருந்துச்சுன்னா அது ஒரு கண்டினியூஸா இருக்கும், அது வந்து விட்டு விட்டு வராது, கண்டினியூஸா இருக்கும். யூஸ்வலி வந்து லோயர் அப்டமன், அதாவது வயிற்றுக்கு அடியில இருக்கிற பகுதியில தான் வரும். இதே ட்ரூ லேபர் பெயின்ஸ், உண்மையான கர்ப்ப வ- வ- வலி வர பிரசவ வலியா இருந்துச்சுன்னா பின் பேக்ல இருந்து வந்து லோயர் அப்டமனுக்கு வந்து ரேடியேட் ஆகும். இதுல இன்னொரு டிஃபரன்ஸ் எடுத்துட்டீங்கன்னா, ஃபால்ஸ் லேபர் பெயின்ஸ்ல வந்து ஒரு பேட்டர்னே இருக்காது, ஒரு கண்டினியூஸா பேஷண்ட் வலிச்சுட்டே இருக்கும். அதே ட்ரூ லேபர் பெயின்ஸ் தான் நல்ல வலி வரும், ஒரு ரிலாக்ஸேஷன் ஆகும், திருப்பி நல்ல வலி வரும், ஒரு ரிலாக்ஸேஷன் ஆகும். ஒரு பெயின் அண்ட் கன்ட்ராக்ஷன் அண்ட் ஒரு ரிலீஃப் வந்து மாறி மாறி வந்துட்டே இருக்கு அப்படின்னா இது வந்து ட்ரூ லேபர் பெயின்ஸா போதும். இன்னொன்று வந்து கர்ப்பவாய் வந்து ட்ரூ லேபர் பெயின்ஸ்ல திறக்கும். ஸோ திறந்தா என்ன ஆகும், பேஷண்ட்க்கு வந்து ஒரு டிஸ்சார்ஜ், ஒரு வந்து வெஜைனா வழியா அவங்களுக்கு ஒரு வெள்ளப்படுறது, ஒரு சளி மாதிரி படுறது, ஒரு சளி மாதிரி சேர்ந்து வந்து ஒரு ரத்த கசிவு லைட்டா ஏற்படும். இது எதனால ஏற்படுதுன்னா கர்ப்பவாய் திறக்கிறதுனால. ஸோ இது வந்து ட்ரூ லேபர் பெயின்ஸ்ல காமன். இதே ஃபால்ஸ் லேபர் பெயின்ஸ் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு சூட்டு வலியா இருந்துச்சுன்னா இந்த எந்த டிஸ்சார்ஜும் வெஜைனா வழியா இருக்காது. இன்னும் முக்கியமானது, பேஷண்ட் வந்து ஒரு யூரின் ஃபுல்லா இருக்கு, மோஷன் ஃபுல்லா இருக்கு அப்படின்னா யூரின் போயிட்டு வந்தாங்க, பிளாடரையும் பவலையும் எம்டி பண்ணாங்கன்னா ஃபால்ஸ் லேபர் பெயின்ஸ் வந்து செட்டில் ஆகும். But true labour pains urine போயிட்டு வந்த பிறகும் மோஷன் போயிட்டு வந்துடும் உங்களுக்கு கண்டினியூஸா இருக்கும். சுடுதண்ணி வச்சு பெரியவங்களாம் ஒத்தடம் கொடுப்பாங்க. நம்மளுக்கு வந்து ஒரு இடுப்பு கடியில வந்து சுடுதண்ணி ஊற்றி விடுவாங்க. முப்பத்தாறு வாரங்களுக்கு மேல இருக்க கர்ப்பிணி பெண்களுக்கு சூட்டு வலியா இருந்தா, சாதாரண சூட்டு வலியா இருந்தா மோஸ்டா சரியாயிடும். பட் அதே false labour pains true labour பெயின்ஸா மாறுச்சுன்னா அந்த வலி வந்து அவங்களுக்கு சரியாகாது. ஏன் இதை டிஃப்ரென்ஷியேட் பண்ணணும்? ஃபால்ஸ் லேபர் பெயின்ஸ்ல அடிக்கடி அவங்க வந்து ஹாஸ்பிட்டல் வந்து அட்மிஷன் ஆயிட்டாங்கன்னா பேஷண்ட்டும் ஆங்ஷியஸ் ஆயிடுவாங்க, டாக்டரும் ஆங்ஷியஸ் ஆயிடுவாங்க. அன்னெசரியா சுகப்பிரசவுக்கு பதிலாக ஒரு ஆப்ரேஷன்ல முடிய வாய்ப்பு இருக்கு. அதே ட்ரூ லேபர் பெயின்ஸ் நல்ல வலி வந்தோடனே அவங்க ஹாஸ்பிட்டல் வந்துட்டாங்கன்னா சீக்கிரமா சுகப்பிரசவம் ஆகிறதுக்கு வழி இருக்கு. நன்றி.